இயக்குனர் அல்ஃபோன்ஸ் புத்திரன் இயக்கத்தில் 2015வது வருஷம் வெளிவந்த மலையாள திரைப்படம் பிரேமம். இந்த படத்தில் நிவின் பாலி ஹீரோவாக நடிச்சிருந்தார். அப்புறம் சாய் பல்லவி, அனுபமா பரமேஸ்வரன், மடோனா உள்ளிட்டவங்க கதாநாயகிகளாக நடிச்சிருந்தாங்க. காதல் கதைக்களத்தில் உருவான இந்த படம் மக்கள் மத்தியில் மாபெரும் வரவேற்பை பெற்று வெற்றியடைஞ்சது. இந்த படத்தில் ரசிகர்களை அதிகம் கவர்ந்த கதாபாத்திரம்னா அது நடிகை சாய் பல்லவி ஏற்று நடித்த மலர் டீச்சர் தான். மலர் டீச்சர் மற்றும் நிவின் பால்வி இடையே உள்ள காதல் காட்சிகள் இளைஞர்களை ரொம்பவே கவர்ந்தது. இந்த நிலையில் இந்த மலர் டீச்சர் கதாபாத்திரத்தில் முதன் முதலாக நடிக்க இருந்தது சாய் பல்லவி கிடையாதான். பிரபல நடிகை அசின் தான் இந்த படத்தில் முதன் முதலாக மலர் டீச்சராக நடிக்கிறதா இருந்தாங்களாம். இது குறித்து பேட்டி ஒன்றில் பேசிய இயக்குனர் அல்ஃபோன்ஸ் புத்திரன், பிரேமம் படத்தில் வரும் மலர் டீச்சர் கதாபாத்திரம் மட்டஞ்சேரியை சேர்ந்தவராக முதல்ல எழுதினேன். அதுக்காக முதல்ல இந்த படத்தில் அசினை நடிக்க வைக்க முயற்சி செஞ்சோம். ஆனால் மலர் கதாபாத்திரம் தமிழாக மாறிய பின்னாடி சாய் பல்லவியை நடிக்க வச்சோன்னு அவர் சொல்லியிருந்தார். இந்த படத்தில் அசின் மலர் டீச்சராக நடிச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும்? இல்லை இவங்க நடித்தது தான் கரெக்டு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.